Lemon leaf creation மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
தலித் பணத்தால் பிரசாதம் தீட்டாயிடும். திருப்பி கொடுக்கப்பட்ட நன்கொடை. அப்ப நாங்க இந்துக்கள் இல்லையா? மனம் நொந்து போன இந்து மக்கள் அதிர வைக்கும் ராஜஸ்தான் சம்பவம். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ரூபாய் இரண்டாயிரம் கோடி மதிப்பில் மிக பிரம்மாண்டமாக ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. கோவிலுக்காக ஒதுக்கப்பட்ட மொத்தம் எழுபது ஏக்கர் நிலத்தில் இரண்டு புள்ளி ஏழு ஏக்கர் நிலத்தில் மட்டுமே ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. தென் மாநிலமான கர்நாடகா, தெலுங்கானாவிலிருந்து வரவழைக்கப்பட்ட கிரானைட் கற்களும் ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட இளஞ்சிவப்பு மணலும் கோவிலின் அடித்தள அமைப்பில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கோவிலின் கட்டுமானத்தில் துளி அளவு கூட இரும்பு பயன்படுத்தப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அதற்கு காரணமாக பொதுவாக இரும்பின் ஆயுட்காலம் தொண்ணூறு ஆண்டுகள் மட்டுமே. ஆனால் ராமர் கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் நிலைத்து நிற்கவும் எந்தவித இயற்கை பேரிடர்களிலும் பாதிப்பு ஏற்படாதவாறு உருக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக கட்டுமானத்தில் ஈடுபட்ட வல்லுநர்கள் கூறியுள்ளனர். மேலும் கட்டுமானத்தில் சிமெண்ட் மற்றும் சுண்ணாம்பு பயன்படுத்தாமல் கற்களோடு கற்களை இணைக்கும் இன்டர்லாக் முறையில் கட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மூன்று தளங்கள் நூற்று அறுபத்தோரு அடி உயர கோபுரத்துடன் கட்ட திட்டமிடப்பட்ட ராமர் கோவிலின் எழுபது சதவீத கட்டுமான பணிகள் முடிந்துவிட்டன. இந்த நிலையில் திங்கட்கிழமையான இன்று பிரதமர் மோடி தலைமையில் ராமர் கோவில் திறப்பு விழா நடைபெற்றது. பல்வேறு சிறப்பு பூஜைகளுடன் மதியம் பனிரெண்டு ஐந்து மணி முதல் பனிரெண்டு ஐம்பத்தைந்து மணிக்குள் குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டை நடைபெற்றது. இந்தியாவில் உள்ள முக்கிய பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விளையாட்டு பிரபலங்கள் என ஏழாயிரம் சிறப்பு விருந்தினர்கள் இந்த குடமுழுக்கு விழாவில் பங்கேற்றுள்ளனர். இந்த ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவுக்காக நாடு முழுவதும் இருந்து பல்வேறு இடங்களில் நிதி வசூலிக்கப்பட்டு வந்தது. அந்த வகையில் ராஜஸ்தான் மாநிலம் ஜாலவார் மாவட்டத்திலும் பல்வேறு தரப்பு மக்களிடம் நிதி வசூல் செய்யப்பட்டுள்ளது. அதில் முன்ட்லா கிராமத்தில் உள்ள ஏராளமான தலித் மக்களிடமும் நன்கொடை வசூலிக்கப்பட்டுள்ளது. கடவுளுக்கு சேவை செய்ய எண்ணிய முன்ட்லா மக்களும் மகிழ்ச்சியுடன் நிதி அளித்துள்ளனர். ஆனால் கடந்த ஒன்பதாம் தேதி இரவு அன்று மீண்டும் ஊருக்குள் வந்து வசூலித்த மக்களிடமே பணத்தை திருப்பிக் கொடுத்துள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த மக்கள், ஏன் என்னாச்சு, எதுக்காக பணத்தை திருப்பி கொடுக்குறீங்க என கேட்டுள்ளனர். அதற்கு கோயில் சடங்குகளுக்கு தலித்துகளின் பணம் ஏற்கப்படாது என்றும் அவர்கள் நன்கொடையில் அளிக்கும் பிரசாதம் தூய்மையற்றதாக கருதப்படும் என்றும் நன்கொடை வசூல் செய்தவர்கள் தலித்துகளிடம் திருப்பி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தலித் சமூகத்தை அவமதிக்கும் செயலாக கருதப்பட்ட இச்செயலுக்கு அங்கே கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. இதனால் அதிர்ச்சி அடைந்த கிராம மக்கள் சில தலித் அமைப்புகளுடன் இணைந்து இச்சம்பவம் குறித்து காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். ஆனால் புகாரை ஏற்க மறுத்த அதிகாரிகள் கிராமத்திற்கு வந்து புகாரை கைவிடுமாறு கிராம மக்களை மிரட்டி வருவதாக ஊடகங்களிடம் கிராம மக்கள் கூறியுள்ளனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து அந்த கிராமத்தில் வசிக்கும் முகேஷ் மேக்வால் எனும் நபர் ஊடகத்தில் கூறியுள்ளதாவது: சில அதிகாரிகள் தங்கள் கிராமத்தை சுற்றி வருவதாகவும் முறையான வழக்கு பதிவு செய்யவில்லை என்றும் குற்றம் சாட்டி புகாரை வாபஸ் பெறுமாறு போலீசார் இப்போது அழுத்தம் கொடுப்பதாகவும் அவர் கூறினார். கிராமத்தில் பதற்றமான சூழல் நிலவுவதாகவும் காவல்துறை வழக்கு பதிவு செய்ய தவறினால் தலித் சமூகத்தினர் திங்கட்கிழமை ஜாலவார் மாவட்ட தலைமையகத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளனர் என்றும் மேக்வால் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் தரவுகளின்படி கடந்த சில ஆண்டுகளில் தொடர்ச்சியாக எஸ்சி மற்றும் எஸ்டி சமூகங்களுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் அட்டூழியங்கள் அதிகம் நடைபெறும் முதல் ஐந்து மாநிலங்களில் மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் ஆகியவை இடம்பெற்றுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.